பனிமலர் பால் கறந்து வச்சிரம்மா, சாயந்தரம் ஊத்த போனோம்.
ஆ சரி சரி.
அதிசயமா அன்னைக்கு மருந்து ஊத்திட்டா போலுக்கு, நல்லதுதான்.
வாரியா, உன்னைய கூட்டு போய் அங்கே மேட்ச் கொண்டு வரேன். வா மேய போவோம்.
என்னது பால் கறந்து வைனா மாடு தூக்கிட்டு போறா?
ஜூம் ஜூம் ஜக் ஜக் போ போ.
இவ ஒரு காசுக்கு ஆக மாட்டா. பால் கறக்கிறதுக்கு ஒரு ஆளாட்டு வேலைக்கு போடணும். வயசான காலத்துல ரெண்டு பேராலையும் கறக்க முடியல. மவன்கிட்ட சொன்னா நான் பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு எப்படி பால் கறக்கிறது அப்படிங்க. மருமவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
Hi uncle.
என்னம்மா?
Where is aunty?
Aunty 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 போயிட்டாம்மா, மாடு மேய்க்க போயிட்டா.
Where is aunty?
எம்மா எனக்கு தெரியலம்மா, ஆண்டினா அவ அத்தை என்ன பனிமலரவ இல்லை.
Oh no.
China பிள்ளைலாம் அது அப்பப்ப துள்ளி துள்ளி அடிக்கும் போலுக்கு, ஒரு திருசாலா நிக்கு. இருந்தாலும் நம்ம நாட்டுல பிள்ளைகளை பார்க்காம இப்படி வெளிநாட்டு பிள்ளையே கட்டிட்டு வந்துட்டான். அது பணம் உரம் அவசரத்துக்கு இருக்கு. இவன் இருக்கான், அது இடுப்பு உயரத்துக்கு இருக்கான். ஜோடி மாதிரியே இல்லை. என்ன செய்ய, கேட்டா விரும்பிட்டோங்காவோ. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போது, ஒரு பிள்ளை குட்டியும் இல்லை. அதுவும் இங்கிலீஷ்ல தானே பேசிட்டு தெரியும். நம்மளை வாய் நிறைய தாத்தா பாட்டின்னு கூப்பிடாத. ம் நம்மளாட்டும் இங்கே வச்சு தமிழ்ல சொல்லி கொடுக்கணும்.
என்னோய் என்னோய்.
யாரு செல்லம்மாவா? என்னம்மா பால் வாங்க வந்திருக்கியோ? மணி ரெண்டு தானே ஆகுது, நாலு மணிக்கு வா.
பாலெல்லாம் வேண்டாம். உங்க பொண்டாட்டி எங்க?
மாடு மேய்க்க போயிட்டாலம்மா.
கையில செல்போன் கொண்டு போயிருக்காளோ?
ஆமாம்மா, செல்லு கையில எடுத்துட்டு தானே போவா மாடு மேய்க்கும் போது.
வரட்டு இன்னைக்கு உங்க பொண்டாட்டி. இன்னைக்கு சண்டையை போடாம விட மாட்டேன் பாருங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்கே தான் இருக்க போறேன்.
ஏம்மா பழைய முட்டைகிட்டே கொடுத்து ஏமாத்திட்டாலோ?
முட்டையும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, பேசாம இருங்க.
இவன் என்னன்னு சொன்னாதானம்மா எனக்கு தெரியும்.
உங்க பொண்டாட்டி எந்த நேரமும் என் புருஷனுடைய போனில் வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டே இருக்காவோ. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா. எந்த நேரமும் இந்த ஆளு உங்க பொண்டாட்டிக்கு பார்வர்டு மெசேஜ் அனுப்புறதும் வைக்கிறதும் உங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அட்டூழியும் தாங்க முடியல. ஆ இது என்ன இது? அன்னைக்கு பிள்ளைய தொலைச்சிட்டாரு. ஆமா, என் பேத்திய தொலைச்சிட்டாரு. உங்க பொண்டாட்டி கூட இருபத்தி நாலு மணி நேரமும் பேசிக்கிட்டு இருக்காரு. இது நல்லதுக்கு கிடையாது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியணும் எனக்கு.
வயசான காலத்துல என் பொண்டாட்டிய பத்தி தப்பா பேசாதம்மா, எனக்கு பிடிக்காது.
இங்க இருக்கு கிழவா, நான் தப்பா பேசல. அப்ப இவங்க இவங்களுடைய நட்பு அளவோடு இருந்தா போதும். மெய் மறந்து போற அளவுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. அது சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
என்னம்மா இப்படிலாம் உட்காந்து கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க? அவளே பாவம் காது கேட்காது, கண்ணும் சரியா தெரியாது.
போன் எடுக்கும்போது உங்க பொண்டாட்டிக்கு எல்லாமே நல்லா தான் தெரியும்.
என்ன இது மொட்டை கிழவி இப்படி கேவலப்படுத்திட்டடக்கா?
Back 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 போ, அங்கே போய் நெல்லு போ. மேயவே மாட்டுக்கம்மா, நின்றுட்டே இருக்கு.
இந்தா வந்துட்டா. ஏ பனிமலரு, ஏ பனிமலரு, உனக்கு எத்தனை வழி தான் சொல்றது, கேட்கவே மாட்டியா?
என்ன மூஞ்ச ஒரு மாதிரி கோவமாக வச்சுட்டு வரா? அப்போ நம்ம காது கேட்காததை நம்ம காமிச்சிக்க கூடாது இவகிட்ட. ஆமாம்,
எப்ப பார்த்தாலும் என் புருஷன் கூட மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு கிடைக்கிய. ஆ, அன்னைக்கு பிள்ளைய தொலைச்சிட்டாரு உனக்கு தெரியுமா பனிமலரு?
ஆமாம்.
என்ன வாமா? ஆ, எந்த நேரமா விட்டு எதுக்கு பேசிட்டு கிடக்க? இது நல்லாவா இருக்கு? வயசான காலத்துல மாடை மேய்ச்சமா பால் கறந்தோமான்னு இருக்க வேண்டியதானே. உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
ஆமாம்.
பனிமலர்.
பாரு, ஆனதா ஆயிப்போச்சு. இன்னும் அவருக்கு மெசேஜ் போடுறதெல்லாம் விட்டுருப்பத்துக்க. உங்க உங்க வேலையும் ஜோலியும் பாருங்க. வயசான காலத்துல ஆ காடு வா வாங்குது, உன் மாடு போ போங்குது, உனக்கு இது தேவையா?
ஆமாட்டி, அப்படிதான் இருக்கு. இப்போ என்ன?
எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஆமா ஆமான்னு திமிரா பேசுவ. இனிமேல் நீ அப்படி செய்யவே கூடாது.
ஓஹோ, எல்லா பாலும் இன்னைக்கு அவளுக்கு வேணுமா, ஆனால் காசு தரமாட்டாளாம். என்ன இது திடீர்னு திமிரு பண்ணிட்டு இருக்கா? முடியாது, நான் அப்படி செய்யவே மாட்டேன்னு சொல்லுவேன். முடியவே முடியாது, நீ சொன்னது செய்யவே முடியாது.
உனக்கு எம்பிட்டு கொழுப்பு இருந்தா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு இருப்ப. முடியாதுங்க.
எம்மா எம்மா, சங்கட இருக்கா சங்கட இருக்கா, ஏன் மேலேயே கை வைக்கியாட்டி மொட்டை.
ஏன் புருஷன் கூட சேட்டு பண்ணாதட்டி குரங்கு மூஞ்சி. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? இல்லைங்கள. அதுக்காக வேண்டி இது என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு? எந்த நேரமும் மணிக்கணக்கா உட்காந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த மனுஷன் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கான். எந்த நேரமும் போனதுக்கு கிட்ட பிச்சைக்கார பையன் மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
பனிமலர், கேவலம் அந்த ஆந்த மூஞ்சி கோபாலுக்காக இப்படி சண்டை போடுதியா? அப்போ புருஷனை விட ஃப்ரெண்டு முக்கியமா?
உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன் டி, உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன்.
அப்ப என்கிட்ட நல்ல அடி வாங்கி சாவு.
நீ எவ்வளோ அடிச்சாலும் நீ சொன்னதை நான் கேட்கவே மாட்டேன் டி.
இதுக்கு மேல அடிச்ச நீ செத்து தான் போகணும். ஒழுங்கா நான் சொன்னதை கேட்டுட்டு இனிமே மெசேஜ் போடாம ஈர் எவ்வளவுதான் சொல்ல முடியும்? இங்க பாருங்கண்ணே, உங்க பொண்டாட்டியை ஒழுங்கா அடக்கி வைங்க சொல்லிவிட்டேன். இப்படி வயசான காலத்துல அடைச்சிட்டு கிடக்கிறது நல்லா இல்லை சொல்லிவிட்டேன்.
பனிமலர்.
இது பனி மலர் கிடையாது, சாக்கடை மலர்.
இவெல்லாம் ஒரு பொம்பளையா எப்படி அடிச்சுட்டு போறா பத்தியெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிற நீரெல்லாம் ஒரு மனுஷனா? ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுதேன், அவ சொன்னதை நான் கேட்கவே மாட்டேன். நான் அவ சொன்னதை நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அப்போ உனக்கு அந்த கோபால்கிட்ட நீ பேசுறத நிறுத்த மாட்டியா? என்ன பெரிய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு?
ஆமாம், அப்படிதான் இருக்கணும். ஆமாம்,
மவன்கிட்ட தான் சொல்லணும், சரியில்லை.
நல்ல கதையாக இருக்க. அது எப்படி பால் முழுசையும் கறந்து இவட்ட கொடுக்க முடியும்? நான் எத்தனை வீடுகளுக்கு ஊற்ற போனோம். இவருங்க வந்து ஒரு மாதிரி கோவமாக கத்திட்டு போறாரு. முதல்ல காதில் மருந்தை ஊற்றிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்ப்பா. கோபால்கிட்ட இப்போ உடனே வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுதேன், உன் பொண்டாட்டி வந்து அடிச்சுட்டு போனான்னு.
என்னெல்லாம் விசாலு, வேலண்டைன்ஸ் டேலாம் எப்படி போச்சு?
ஏன் அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இந்த காலேஜ்லலாம் ஒருத்தியும் கிடையாதுல்ல. வேலண்டைன்ஸ் டேயே கொண்டாடலை. நம்ம ரேஞ்சே வேற.
நம்ம காலேஜில் தான் லட்டு லட்டாக இருக்க அளவில் பிள்ளைகளோ, அப்புறம் ஏன் அப்படி சொல்லுத?
எது இந்த காலேஜ்லையா? எல்லாம் சொறி மூஞ்சுங்க. நீ வேற லூஸ் மாதிரி பேசாத. நான் சைட் அடிக்கிறதுக்கே பக்கத்து காலேஜுக்கு தான் போவேன். வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறதுக்கு இங்கே உள்ளவர்களெல்லாம் பார்ப்பனோ போல மெண்டல்.
சரிப்பா, உனக்கு என்ன, நீ பெரிய கோடீஸ்வரன், நீ வெளியூரில் வெளிநாட்டில் கூட போய் பாப்பப்பா.
ரொம்ப போர் அடிக்கல. யாராவது வராங்களான்னு பாரு, வம்பிழுப்போம்.
இந்த வந்துட்டாளுவல.
ஏட்டி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சீனியர் காலேஜுக்கு வந்திருக்கான், கண்டிப்பாக ஏதாட்டும் வம்பளுப்பான்.
அவன் கிடக்கான் சில்லற பையன், நீ பேசாட்டிக்கு வா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. சீனியருக்கு வணக்கம் வை.
வணக்கண்ணே.
அண்ணன் என்னன்னா பல்ல உடைச்சிருவேன். சீனியர் சொல்லு.
ஜீனியர்.
ஜீனியர் இல்லை டி, சீனியர்.
சரி தவக்கலண்ணே.
யாரை பார்த்து தவக்கலன்னாங்க? நீயே ஒரு குருவி மூஞ்சி.
வழி விடுங்க, ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு டைம் ஆகுது.
ஏய் என்ன வாய் நீளுது? தோப்புக்கரணை போடு நூறு வாட்டி.
சீனியர் அண்ணே நேரம் ஆகுதுண்ணே, எங்களுக்கு வழி விடுங்கண்ணே, இன்னைக்கு பரீட்சை இருக்கு, கிளாஸ் டெஸ்ட்டு.
ஆமாம், இவ்வளவு அப்படியே படித்து கிழிச்சு வேலைக்கு போக போகிற அளவு கல்யாணம் தானே கட்டிட்டு கிடக்க போறலையே.
தவக்கல அண்ணே, கல்யாணம் கிட்டதான் வீட்டில் கிடக்கும், அது உங்களுக்கு தேவையில்லை, வழி விடுங்க.
எல விசாலி, வேணா தவக்கல தவக்கலங்கால இவ்வளோ ஏதாட்டும் பண்ணணும்ல. இவளுக்கு ஒரு நூறு தோப்புக்கரணம் கொடு.
போடுங்க போடுங்க, ரெண்டு பேரும் நூறு நூறு பத்து நிமிஷத்துல முடிஞ்சிரும். போட்டு போயிட்டே இருங்க. என் ஃப்ரெண்டு தான் எண்ணுவான். இல்லை நாகராஜ் எண்ணல.
ம் சீக்கிரம் சீக்கிரம் பேக்கை தூர வச்சுட்டு போடுங்க. என்னன்னும் சீக்கிரம்.
போட்டுட்டு பேர் உண்டு. இந்த பேதை எடுப்பனோ இல்லைன்னா விட மாட்டானவோ. தோப்பக்கரணை போடுறது நல்லது தான், காலையில் எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். வச்சுட்டு வா போடுவோம்.
இப்படி இவங்களுக்கு பயந்துகிட்டே இருக்கணுமா? இவங்க ஏதாவது பண்ண வேண்டாமா?
நான் தான் சொன்னோம்ல இந்த காலேஜ் ஓனர் இவங்க அப்பாவும் பெரிய ஃப்ரெண்ட்ஸுன்னு. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்று தோப்பக்காரனை போடு, இல்லைன்னா வீட்டை பார்த்து போவோம் வா.
சி, எங்க அம்மாட்ட சொன்னா எங்க அம்மா உடனே படிப்பை நிறுத்தணும்னு சொல்லி பயப்படுதாவோ. எரிச்சலா இருக்கு.
சரி வா, ஓ தோப்புக்காரனை போட்டு போயிடுவோம். என்ன போய் போடுதான் என்னங்க? ஒன்று ரெண்டு மூணு.
இல்லை இவ்வளவு சரியாகவே போட மாட்டுக்களவோ. முதல்ல இருந்து போடுங்க டீ.
தவக்கல இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை உனக்கு? எதுக்கு இப்படி எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கீங்க?
முதல்ல இருந்து போடுங்க.
ஒன்று ரெண்டு. பிள்ளைங்களா நிறுத்துங்க, என்ன நடக்கு?
மேம் பாருங்க மேம், கிளாஸ்க்கு போக விடாம எங்களை தோப்பு கரணம் போட சொல்லிட்டு இருக்கா.
ஏய் விஷால், நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க?
மேம் இது உங்களுக்கு தேவையில்லாதது, நீங்கள் தலையிடாதீங்க. இதெல்லாம் எல்லா காலேஜ்லையும் நடக்கிறது தான். வழி விடுங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு மேம்கிட்டயே நீ இப்படி பேசுவ? இரு, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
மேடம், நீங்களும் ரெண்டு மூணு வாட்டி பிரின்சிபல்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் பருப்பெல்லாம் அங்கே வேகாது, வழி விடுங்க. அவ்வளோ நூறு தோப்புக்காரனை போடட்டும்.
ராஸ்கல், மேமன் பார்க்காம எதிர்த்து எதிர்த்து நீ பேசிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க.
மேம், எதுக்கு இப்போ அவனை அடிச்சீங்க?
ரெண்டு பேரும் கிளாஸுக்கு போங்க, இல்லைன்னா கேம்பஸை விட்டு வெளியே போங்க.
பால நாகராஜ்.
ஒழுங்கா இருந்துக்கங்க. பணத்திமிரு பிடிச்ச பசங்க. நீங்க ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? கிளாஸுக்கு போங்க.
சூப்பர் மேம், நீங்க கெத்து மேம். செம்ம அடி அடிச்சீங்க அவனை.
மேம், இன்னைக்கு நீங்கள் அவனை அடிச்சிட்டீங்க மேம். ஆனால் டெய்லி ஏதாட்டும் ஒரு குறைச்சல் கொடுப்பான். அன்னைக்கெல்லாம் ரோட்டில் பைக்கை ஏற்ற ஏற்ற ஓடி ஓடி வந்தான். அந்த புள்ள இருக்கான் பாருங்க, வெறும் விளங்காதவன். இப்படி டெய்லி எங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாளாம் மேம். நாங்களே படிக்க வரதே பெரிய விஷயம். எங்கள் கிராமத்துலலாம் அவ்வளோவா பிள்ளைகளோ படிக்கவே போகாது. கொஞ்ச நாளே பீடி சுத்த போட்டுருவாங்க, இல்லைன்னா ஏதாட்டும் ஜவுளி கடையில் வேலைக்கு விட்டுருவாங்க. நான் வர்றது பெரிய விஷயம். இதெல்லாம் தெரிஞ்சால் எங்கள் அம்மா விடவே மாட்டாவோ. கவலைப்படாதீங்க பிள்ளைங்களா, நான் இந்த ரெண்டு பசங்களுக்கும் ஏதாவது ஒரு முடிவு கட்டுறேன். நீங்கள் இப்போ கிளாஸுக்கு போங்க. மேனேஜ்மெண்ட்டை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த பசங்களை என் புருஷன் ஆர்யா கிட்ட தான் மாட்டி விடணும். அவரு தான் கொரில்லா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. ஒரு நாள் ரெண்டு பசங்களையும் பிடிச்சு வச்சு நைய புடச்சி விட்டா கரெக்டாயிரும். இன்னைக்கு என் புருஷன் வரட்டும், நல்லா சொல்லி கொடுக்கேன்.